இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த வீடியோவில் சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கணவருக்கு வந்து நடக்க முடியாதாம். அதனால் வந்துட்டு சாப்பாடு வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன்ப்பா என் பையன் என் கணவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்துட்டு நம்ம அவங்க சாப்பாடு அவங்களுக்கு போட்ட சாப்பாட்டை வந்துட்டு அவங்க வந்துட்டு பாதி எடுத்து அந்த தூக்குவாளி அப்படின்னு சொல்கிறோம், அதுக்குள்ளே வந்து வச்சு கொண்டு போகிறாங்க. ஆனால் இதை வந்து அவங்க ஃபுல்லாக இதை சாப்பிட்டுட்டு அவங்க கணவருக்கு அந்த தூக்குவாளியில் வாங்கிட்டு போகலாம். ஆனால் இந்த மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் சாப்பிட்டுட்டீங்களே, நீங்கள் போக வேண்டியது தானே, ஏன் இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்ட்டு பாதி பேர் கொடுக்க மாட்டாங்க. சாப்பாடை வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க, நீங்கள் எதுக்காக இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க வீட்டுக்கு அப்படின்னு கேட்பாங்க பாருங்க. அதனால் அவங்களுக்கு போட்ட சாப்பாடை வந்துட்டு அதில் பாதியை வந்து அவங்க கணவருக்கு எடுத்து வைக்கிறாங்க. எவ்வளோ ஒரு வலி நிறைந்த இதுன்னு பாருங்கள். ஆனால் அன்னதானம் அப்படின்றது வந்து இல்லாதவங்களுக்கு வந்து போய் சேரணும். அன்னதானம் அப்படின்றது வந்து வரை வயிறார சாப்பிடுவதற்காக போடக்கூடியது தான் அந்த அன்னதானம். ஆனால் அதில் கூட வந்துட்டு சாப்பிட்றவங்களுக்கு தான் நாங்கள் கொடுப்போம், இந்த மாதிரி தனியாலாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பாகுபாடு வச்சுருக்காங்க. அதனால் வந்து இவங்க பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடை வந்து அவங்க கணவருக்கும் பாதி மிச்சத்தை எடுத்து வைக்கிற அந்த மன வலிமையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.